சனி பயிற்சி பலன். சனி பயிற்சிங்கிறது மார்ச்லேயே வந்துடுதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து பெருசாக எடுத்துக்க வேணாம். கோயிலில் என்னைக்கு சனி பயிற்சியோ அன்னைக்கு தான் ஒரிஜினல் சனி பயிற்சி. இதுவும் ஒரு சனி பயிற்சியாக எடுத்து வச்சுக்கலாம். ஆஃப் இயர்லி எக்ஸாம் மாதிரி. ஆஃப் இயர்லி எக்ஸாம் ஒழுங்காக எழுதினா தான் ஆனுவல் ஒழுங்காக எழுத முடியும். அந்த மாதிரி மார்ச்சில் நடந்தது ஆஃப் இயர்லி, இது ஆனுவல் எக்ஸாம். அதனால் இது கோயிலில் இருபதாம் இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இரு இருபத்தி மூணில் சனி பயிற்சி தான் ஒரிஜினல் சனி பயிற்சி. பொதுவாகவே இந்த சனி பயிற்சி வந்து பன்னெண்டு ராசிக்கும் ஒன்றும் கெடுதல் பண்ணாது. அவங்கவுங்க உட்கார்ற இடம் ஆதிபத்திய விசேஷத்தை பொறுத்து பலன் கூடுதலாக நடக்குமே ஒழிய கெடுதல் கம்மியாக தான் இருக்கும் எல்லாருக்குமே. பொது விதி இது. அதனால சனி பயிற்சின்னு யாரும் பயப்பட வேணாம். ரெண்டாவது சனி பயிற்சியோட கூட இருக்கிற குரு ராகு கேது இதனுடைய பயிற்சியும் நம்ம மிக்ஸ் பண்ணி தான் சொல்லணும். ஏன்னா இது கோச்சாரம். தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கும்போது சில கான்செப்ட் வந்து செப்பரேட்டாக சொல்கிறது வேற. பொதுவான ஒரு பயிற்சினா மேஷ ராசியாக இருப்பாங்க, ஒருத்தருக்கு ஒரு லக்னம் இருக்கும். ரிஷப ராசியாக இருப்பாங்க, ஒருத்தருக்கு ஒரு லக்னம் இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தசை இருக்கும். அப்போ சனி பயிற்சி வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி நடக்கணும்னு அவசியம் இல்லை. சில பேருக்கு எட்டுல சனி இருந்து ஆனந்தமாக இருப்பாங்க. சில பேருக்கு சனி லாபஸ்தானத்துல இருந்து ஒண்ணுமே சிலன்னு குறைப்படுற வரும். அப்போ தசையை நீங்க பார்த்துக்கணும், ஓகேவா? இது வந்து பொதுவாக சொல்றது. ஆனா இதுலயும் ஒரு கான்செப்ட் இருக்கு. அதனால இதை நீங்க பூரட்டாதி நாலாம் பாதம் உத்தராட் உத்தரட்டாதி ரேவதி ரெண்டாம் உத்தரட்டாதி ரேவதி உள்ள மீனராசி நேயர்களே, பொதுவாகவே உங்களுக்கு இப்போ ஏழரை சனி இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. பொதுவாக நீங்கள் வந்து வெளியிலலாம் இன்னைக்கு இன்னைக்கே பேசுவோம் பேசுவீங்க. ஆனால் பத்து நாள் தெளிவாக இருந்தால் பத்து நாள் உங்களுக்கே குழப்பம் வந்துடும். அதில் இப்போ இந்த ஏழரை சனினால அதிகமாக குழப்பம் வைக்குங்கிறது ஒரு விதி. எந்த தொழில் தந்தாலும் கொஞ்சம் தடை இருக்கும். ஒரு உடலில் சின்ன சின்ன உபாதைகள்லாம் வந்து போகும். ஆனால் எல்லாம் இறை வழிபாட்டால நல்லா டெவலப் பண்ணிக்கலாம். ஜென்ரலாகவே நீங்கள் வந்து சிவபெருமான வழிபாடு பண்ண வழிபாடு பண்ணால் உங்களுக்கு எல்லா யோகமும் கிடைக்கும். ஏழரை சனியை நீங்கள் கவலைப்படாதீங்க. ஏன்னா குருவுக்கு சமகிரகம். என்ன கொஞ்சம் விரயம் ஆகும். பத்து ரூபா வாங்குற இடத்துல பதினஞ்சு ரூபா செலவாகும். அதை பெருசாக எடுத்துக்காம இதெல்லாம் நல்ல சுப விரயமாக ஆக்கிக்க பழகிக்கங்க. காசை சிக்கனமாக சேர்த்து வைக்கிறத நாலு பேருக்கு தர்மம் பண்ணி ஏதாவது நல்ல காரியமாக உங்கள் வீட்டில் தாராளமாக செலவு பண்ணிடுங்க. பிரச்சனையே இல்லை. சுப விரயமாக போயிடும். விரயமாக இருந்தால் கூட அதை சுப விரயம், நல்லதுக்கு தான் பண்ணணும்னு ஒரு மகிழ்ச்சி இருக்கும். இல்லைன்னா பணம் கை காசு திருட்டு போகிறதெல்லாம் விட இது பெஸ்ட்டு. அதே மாதிரி கைப்பொருள்லாம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும் மீன ராசிக்காரர்களுக்கு. ஹெல்த்தில் வந்து சளி, சுவாச கோளாறு இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. கால் முட்டி கீழே பெயின் இதெல்லாம் கொஞ்சம் இது இருக்க தான் இருக்கும். பசுக்கு நிறையா உணவு கொடுங்க, சிவ தரிசனம் பண்ணுங்க. மற்றபடி இந்த மீன ராசிக்காரருக்கு ஏழரை சனி விரையச்சனின்னு இருந்தால் கூட சுபவிரயமாக பண்ண பண்ண எந்த பாதிப்பும் வராது. சலனமும் சஞ்சலமும் உள்ளவங்க தான் நீங்கள் எப்பவுமே. ஆனால் ரொம்ப இறை வழி இறையோட அருள் உள்ள ராசி. பொதுவாகவே ஜோசியத்தில் சொல்லுவாங்க, மீன ராசியும் விருச்சிக ராசியும் இறை அருளுள்ள ராசி. இறைவனை வணங்கினாலும் வணங்காவிட்டாலும் இறைவனோட அருள் அதிகமாக கிடைக்கக்கூடிய ராசி. ஆனால் அவங்க அதை வந்து பயன்படுத்திக்கிறது இல்லை. நல்லா பயன்படுத்திங்க. சிவ தரிசனம், பசுவுக்கு உணவு, கால்நடைக்கு உணவு, கால்நடைக்கு உணவு கொடுக்கணும். கால்நடையை நீங்கள் உணவு ஆக்கிக்க கூடாது. இதை கவனமாக செய்யுங்க. இதெல்லாம் செய்ய செய்ய உங்கள் கர்மா குறையும், வாழ்க்கையில வெற்றி பெறுவீங்க. கோயிலுக்கு போனால் மாதுளம்பழம் தானம் கொடுங்க எல்லாருக்கும். மாதுளை முத்து மாதிரி உங்கள் வாழ்க்கை ஜொலிக்கும். மற்றபடி மீனராசி வரைய சனின்னு பயப்பட வேணாம், சுபமாக அதை மாற்றிக்கங்க. நன்றி.
சனி பகவான் ஸ்லோகம். நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயாமார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனீஸ்வரம். இதை சனிக்கிழமையன்று நூற்றி எட்டு முறை சொல்லி வரவும். சனி பெயர்ச்சியின் தாக்கம் குறையும்.